ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது வருகின்ற மார்ச் மாதம் 14ஆம் தேதி பௌர்ணமி நிகழ்கிறது. இந்த பௌர்ணமி திதி அன்று கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, உங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற நிலைகளை உருவாக்குமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி திதி அன்று கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்கும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டியதாக இருக்கும். இந்த காலத்தில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரித்து காணப்படும். துணிச்சலோடு எல்லா விஷயத்திலையுமே ஈடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களுக்கு உங்களுடைய வேலை, பணியிடம் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான நிலைகள் இருந்தாலும் கூட சுமாரான பலன்களையே எதிர்பார்க்கவும் முடியும். அதே மாதிரி தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக்க ஆரம்பிச்சிடும். பொருளாதார நெருக்கடியில் இருந்து வந்த தடை தாமதங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக கால தாமதங்கள் உருவாகலாம். மறைமுக எதிரிகள், மறைமுக எதிர்ப்புகள் தங்களை மற்றொரு புறம் வாட்டியும் வதைக்கலாம். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கு அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். மற்றொரு புறம் பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன தோல்விகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தோல்விகளை கண்டு துவண்டு போயிடாதீங்க. விடாமுயற்சி இந்த காலம் உங்களுக்கு பல விஷயங்கள்ல விஸ்வரூப வெற்றியை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் அனுசரணை தேவைங்க. முன் கோபத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. சொத்து சுகம் வாங்குறதுல இருந்து வந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறும். குடும்பத்துல சந்தோஷம் பிறக்கும்.
இருப்பினும் குடும்ப ரீதியாக சில விஷயங்களில் வந்து நீங்கள் எதிர்பார்த்தது கொஞ்சம் நடக்கிறதுல காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி புதிய முயற்சிகளை சிறிது காலத்திற்கு தள்ளி போடுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வர கூடுதலான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் வந்து இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகி ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பு தென்பட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி புதிய தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வங்கி கடன் முயற்சி இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். எதிரிகளினுடைய பிரச்சனைகள் மறைமுகமாகவே உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. புது உறவுகள் குடும்பத்தில் சேர்வதற்கும் வாய்ப்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் குழப்பமான மனநிலை உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு வேலையையும் தெளிவாக செய்ய மாட்டீங்க. ஒரு வேலையை துவங்கும் போது அதற்கான பிரச்சனை உங்களோடு ஒட்டிக்கொள்ளும். இதனால இழுபறிகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். இறைவனினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க தாராளமாக முயற்சிகளை வந்து மேற்கொள்ளலாம். அதே மாதிரி வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. அன்றாட வேலையை அன்றாட முடிப்பது நல்லது. அதே மாதிரி ஒன்று மட்டுமே சிக்கலுக்கான தேர்வு, அதாவது உங்களுடைய வேலையை அன்றன்றைக்கு முடிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மொத்த வேலையையும் ஒன்றாக செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஒருபோதும் தள்ளி வைத்து விடாதீங்க. அதுதான் இந்த காலத்திற்கு உங்களுக்கான பாடமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அன்றைக்கான பணிகளை அன்றே முடித்து விடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு குடும்பத்திலையும் சரி பணியிடத்துலையும் சரி நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி தேவையற்ற நண்பர்கள் உறவுகள் உங்களை விட்டு வந்து விலகுவாங்க. எதிரிகளினுடைய தொல்லையில இருந்து கொஞ்சம் வந்து விமோச்சனம் கிடைக்கவும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் மனதிலையும் தோன்றலாம். குடும்பம் மற்றும் பணியிடத்துல உறவுகளை பராமரிக்கிறதுல கவனம் அவசியம். குடும்ப உறவுகளை சற்று அனுசரித்து செல்ல பாருங்க. சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள், வேலையை முடிக்கிறதுல தொந்தரவு ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
பலருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழலும் உருவாகலாம். இந்த காலத்தில் உங்களுடைய உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா வணிகம் தொடர்பான விஷயத்தில் மன அழுத்தமான சூழல் உருவாகலாம். கோபத்தை கட்டுப்படுத்தி உங்களுடைய மனதை அமைதியாகவும் நிதானமாகவும் வைத்து கொள்ளுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய நற்பெயர் பாதிக்கப்படலாம். பணியிடத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து போங்க. வேலை தொடர்பாக மன அழுத்தமான சூழல் இருக்கத்தான் செய்யும். உங்களுடைய வேலையில திட்டமிடலும் கவனமும் தேவை. சிலருக்கு தோல் ஒவ்வாமை, மூட்டு தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது தொந்தரவையும் ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எல்லாவற்றிலையுமே தடை தாமதங்கள் ஏற்பட தான் செய்யும். பொருளாதாரத்தில் பற்றாக்குறை இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி புதிய முயற்சிகளில் போராட்டமும் ஏற்படலாம். கடுமையாக முயற்சித்தாலும் சில காரியங்கள் கடைசி நேரத்தில் கை நழுவி செல்லும். எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வும் வரும். திடீர் திடீரென மாற்றங்கள் வருகின்றதே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படவும் செய்வீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் வளர்ச்சியில் இடையூறு அவ்வப்போது ஏற்படலாம். எதிரிகளினுடைய பலம் அதிகரிக்க செய்யும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் வரலாம். கவனமாக செயல்பட பாருங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரத்தை வழங்க மாட்டாங்க. உடல் நிலையிலையும் சிறு சிறு தொல்லைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். உற்சாகமும் குறைய ஆரம்பிக்கலாம். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்ய முடியாத சூழல் பலருக்கும் உருவாகலாம். அதே மாதிரி தடைப்பட்ட காரியம் தானாக நடைபெற நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கும். மேலும் கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் நீங்கள் இந்த நேரத்தில் கவனத்தை செலுத்துவீங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு வேண்டிய சலுகைகளை கொடுப்பதற்கு அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றம் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆகார கட்டுப்பாட்டின் மூலமாக ஆரோக்கியம் சீராகும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி புதிய உத்தியோகத்திற்கு முயற்சித்தவர்களுக்கு அந்த விஷயங்கள் கைகூட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தனவரவில் இருந்து வந்த தடைகள் விலகவும் ஆரம்பிச்சிடும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையில் பிரச்சனைகள் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை பலருக்கும் உருவாகலாம். அதே போல் பணப்பற்றாக்குறையின் காரணமாக விலை உயர்ந்த பொருட்களை விற்கவும் நேரிடும். வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையவும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப நல்ல காரியங்கள் பலவும் நடைபெறும் அப்படிங்கிறது இந்த காலத்தில் ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக இடம் பூமியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலுங்க. இல்லத்தில் ஒற்றுமை நிலவும் வாய்ப்புகள் இருக்குது. பஞ்சாயத்துக்கள் சாதகமாகவே இருக்கும். உடன்பிறப்புகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான தொகை கைகளில் புரள ஆரம்பிச்சிடும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கேட்ட இடத்துல தொகை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கலைஞர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மாணவ மாணவிகளுக்கு தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் கிடைக்க பெறுவீங்க. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் முன் ஏற்பாடோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய பேச்சில் அவ்வப்போது ஆணவம் தலை தூக்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கவனத்துடன் அதை தவிர்த்து கொள்ளுங்க. உங்களின் பேச்சாற்றல் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை உயரும். உங்களின் எண்ணங்களை அடுத்தவர்கள் நல்ல முறையில் புரிந்தும் கொள்வாங்க. புதிய பொறுப்புகள் தாமாகவே தேடியும் வரும். தொழில்